ஒரு சில பேர் இருப்பாங்க. Insulin போட்டும் எந்த ஒரு மருந்து மாத்திரைகள் எடுத்தோ என்னுடைய சுகர் லெவல் வந்து குறையவே மாட்டேங்குது, குறைஞ்சே வரலை. அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸு ரொம்ப சிவியராக சுகர் இருக்குது, ரொம்ப க்ரானிக்காக, ரொம்ப நீண்ட நாள் காலமாக ஐம்பது வருஷமாக சுகர் இருக்குது, முப்பது வருஷமாக சுகர் இருக்குது, இந்த மாதிரி இதோடு சேர்ந்து புண் நிறையா இருக்குது, ஆறாமல் புண் இருக்குது, கால் விரல்லாம் வெட்டுற நிலைமைக்கு இருக்குது. இப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா சுகர் குறைக்க முடியலை அப்படின்ற பட்சத்தில் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் கரெக்டாக ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயம் ஒரு வாரத்துலேயோ ரெண்டு வாரத்துலேயோ உங்களுடைய Insulin லெவலை முற்றிலும் நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் சுகரும் நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். மூலிகை மருந்துகள் மட்டுமே எடுத்துக்கிட்டாலே நம்மளுடைய உடம்பு ஆற்றல் எல்லாமே நம்மளுக்கு பலமாக ஆரம்பிக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஈஸியாக நம்ம சுகர் ப்ராப்ளத்தை சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். ரொம்ப வருஷமாக சுகரு Insulin போட்டும் குறையாமல் இருந்தது, கை கால்லாம் ஒரு மாதிரி கருப்பு பிக்மெண்டேஷன்ஸ்லாம் ஆக ஆரம்பிச்சிருச்சு, உடம்பு டயர்ட்னஸ்ஸு, உடம்பு ரொம்ப சோர்வு, அசதி, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தது, கால் மரத்து போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் Insulin போட்டும் சுகர் குறைய மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்த பேஷண்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வீக்லேயே அவங்களுக்கு சுகர் லெவல் நல்லா குறைஞ்சி நார்மலுக்கே வந்துருச்சு. நார்மலுக்கு வந்ததுக்கப்புறம் இருபது யூனிட் Insulin அவங்க எடுத்துகிட்டு இருந்தவங்க பத்து யூனிட் Insulin ஐ வந்து குறைச்சிட்டாங்க. ஆக்சுவலாக நான் வந்து டூ யூனிட்ஸாக டூ யூனிட்ஸாக குறைங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தான் நான் அனுப்பியிருந்தேன். பட் ஒரே வாரத்தில் பேஷண்ட் வந்து பத்து யூனிட் Insulin அளவுக்குள்ள வந்து குறைச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல மூலிகை மருந்துகள் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் உண்டு.
நான் வந்து எனக்கு ஒரு மாதமாக சுகர் இருந்தது மேடம். அதனால் நான் வந்து இங்கே டிவியில் பார்த்தேன். அதனால் ஆருஷில் வந்து பார்த்தேன். ஒரு மாதம் இங்கே வந்து சாப்பிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டு நான் சாப்பிட்ட பின்பு நானூற்றி தொண்ணூற்றி மூணு இருந்தது. இப்போ நூற்றி எண்பது ஆயிடுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து நூறு முந்நூற்றி பதினஞ்சு இருந்தது. அப்புறம் நூற்றி முப்பது இங்கே மருந்து சாப்பிட்டு நூற்றி முப்பது குறைஞ்சிருச்சு. இங்கே இங்கே வர்றதுக்கு முன்னாடி பிபி பிபி வந்து நூற்றி அறுபது அதிகமாக இருந்தது. இங்கே வந்து பிபி டேப்லெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு நூற்றி முப்பது நார்மல் ஆகிடுச்சு. முதல் உடம்பெல்லாம் ரொம்ப இழைச்சி போயிட்டேன். ஒன்றும் வேலை செய்ய டயர்டாக இருக்கும். இங்கே அவங்க டானிக்லாம் கொடுத்து இப்போ எனக்கு பரவாயில்ல, பழையபடி நல்லா இருக்குது. கண்ணு கூட பார்வை ரொம்ப இதுவாக இருந்தது. இப்போ பார்வையெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆகிட்டு இப்போ நல்லா நார்மல் ஆகிட்டு மேடம்.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address: number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.